வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். நீங்கள் கேட்கிற செய்திகள் உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளவைகளாயிருந்தால், கர்த்தர் உங்களோடு பேசுகிறார் நீங்கள் அறிந்தால் என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மற்றவர்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும் என்று ஆவியானவர் யாரையாவது உணர்த்துவார் என்று சொன்னால் அவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம எல்லோரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நீதிமொழிகள் நாலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், Proverbs chapter four verse eighteen. நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கும் சூரிய பிரகாசம் போல் இருக்கும். Path of the righteous. நீதிமானுடைய பாதை அது நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையை நாங்கள் சோதித்து பார்க்கும் போது நாங்கள் தேவனுடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டு நீதிமான்களாய் இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை கடந்த காலத்தை பார்க்கலாம், இப்ப இருக்கிற காலம் அதிக பிரகாசம் உள்ளதா இருக்க வேண்டும். இப்ப இருக்கிறதை பார்க்கலாம், அடுத்த வருஷம் அதிக பிரகாசம் உள்ளதா இருக்க வேண்டும், அதிக ஆசீர்வாதம் உள்ளதா இருக்க வேண்டும். நீங்கள் அதை கம்பேர் பண்ணி பார்க்கும் போது உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோடு கம்பேர் பண்ணி பார்க்கும் போது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை, உங்களுடைய உலக பிரகாரமான வாழ்க்கையை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுடைய இருபத்தி நாலு இருபத்தி மூன்று விட மிகவும் ஆசீர்வாதமா இருக்கணும் எல்லா விதத்திலும். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இன்னும் ஒரு படி உயர்ந்திருக்க வேண்டும். உங்களுடைய பொருளாதாரம் ஒரு படி உயர்ந்திருக்க வேண்டும். உங்களுடைய பிசிக்கல் லைஃப் ஒரு படி உயர்ந்திருக்க வேண்டும். நீதிமான்களுடைய பாதை. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நீங்கள் இருபத்தைந்து முடித்து விட்டு திரும்பி பார்க்கும் போது உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட பிரகாசம் உள்ளதா இருக்க வேண்டும். அதுதான் நீதிமான்களுடைய பாதை. உங்களுடைய பாதை, we are growing from glory to glory, we are going from glory to glory, success to success, victory to victory, we are going from glory to glory. அப்படியாக எங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். இந்த வருஷத்தை நாங்கள் முடிக்க போகிறோம். இன்னும் சில நாட்கள் நமக்குள் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை இந்த நேரத்தில் நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நேரமாக இது இருக்கிறது. ஆண்டவருக்கு நன்றி சொல்கிற நேரமாகவும் நம்முடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்த்து எந்தெந்த இடங்களை நாங்கள் எங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று தேவனுடைய அந்த ஆலோசனை கேட்கிற நேரம், அவருடைய சமூகத்தில் இருந்து அவருடைய ஆலோசனை கேட்கிற நேரமாகவும் இது இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுடைய இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை விட ஆசீர்வாதமாக இருந்ததா, இருக்கிறதா என்றால் நீதிமானுடைய பாதை அதிக அதிகமாக பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை விட ஆசீர்வாதமாக இருக்கவில்லை என்று சொன்னால் நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கிறது நல்லது என்று நான் நினைக்கிறேன். நான் அப்ப அந்த காரியத்தை செய்தேன், நான் அப்ப நான் ஆசீர்வாதமா இருந்தேன், இப்பொழுது அப்படி. நீங்க நீதிமான் என்று சொன்னால் வேதம் சொல்கிறது, அப்ப இருந்ததை பார்க்கலாம் இப்ப நீங்கள் ஆசீர்வாதமா இருக்க வேண்டும். நான் அப்ப அந்த காரியத்தை செய்தேன், இப்ப அது என்னிடத்தில் இல்லை. நான் அப்ப ஆண்டவருக்காக அந்த காரியத்தை செய்தேன், அப்ப நான் ரெண்டு, ஒரு ரெண்டு மணி நேரம் ஜெபிப்பேன், இப்ப இல்லை. உங்களுடைய அப்பத்தை பார்க்கிலும் இப்ப மிகவும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். இப்ப இருப்பதை பார்க்கலாம் இனி வருகிற காலம் மிகவும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து நம்மை திருத்திக் கொள்வது நல்லது. எங்கே நாங்கள் தவறு செய்திருக்கிறோம்? ஏன் நீதிமானுடைய பாதை அதிக அதிகமாய் பிரகாசிக்கும் சூரிய பிரகாசம் போல் இருக்கும் என்று சொன்னால், நான் ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து இந்த நாள் வரை என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்ந்திருக்க வேண்டும். நான் பொருளாதார ரீதியிலே வளர்ந்திருக்க வேண்டும். என்னுடைய உலக பிரகாரமான வாழ்க்கையை அடைந்திருக்க வேண்டும். என்னுடைய ரிலேஷன்ஷிப் வளர்ந்திருக்க வேண்டும். என்னுடைய எல்லா காரியங்களும் ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதமாக பெற்று நான் வளர்ந்திருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் ஏதோ இடத்தில் நான் தவறு இருக்கிறேன். அப்படி இருக்க முடியாது என்று வேதம் சொல்கிறது. அங்களை நாங்கள் திருத்திக் கொள்ளும் போது எங்கே தவறு இருக்கிறோம் என்று கண்டுபிடித்து அந்த காரியத்திலிருந்து மனம் வருந்தி, வேதம் சொல்கிறது, நம்முடைய பாவங்களை நாங்கள் அறிக்கையிட்டால் தேவன் எல்லாவற்றையும் மன்னிக்க அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். நம்மை நாமே திருத்திக் கொண்டு நம்முடைய வாழ்க்கை வளர்ந்து கொண்டு போகிறதுனால் மிகவும் ஆசீர்வாதம். தொடர்ந்து நீங்கள் முன்னேறி செல்லுங்கள். உங்களுடைய இருபத்தி இருபத்தி இருபது இருபத்தைந்து மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். அது பொய் அல்ல. சில போதகர்கள் சொல்லும் போது உங்களுடைய இருபத்தி நாலு இருபத்தைந்து மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லும் போது அது உண்மை. என்ன நீதிமானுடைய பாதை அப்படித்தான் இருக்க வேண்டும். நீதிமானுடைய ஒவ்வொரு வருஷமும் ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். அப்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நீதிமானுடைய பாதை, திருவதியுடைய பாதை, உங்களுடைய பேரை அதில் போட்டு சொல்லிக் கொள்ளுங்கள். திருவதினுடைய வாழ்க்கை, திருவதினுடைய பாதை, அது நடுப்பு சூரிய நடுப்பகல் பாதை, நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கும் சூரிய சூரிய பிரகாசம் போல் இருக்கும். திருவதினுடைய ஒவ்வொரு வருஷங்களும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற வருஷங்களா இருக்கும். அப்படியாக உங்களுடைய பேரை போட்டு நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள். அப்படியாக ஆண்டவர் வருகிற வருஷத்தில் நம்மை அதிகமாய் பிரகாசிக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பார்க்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எல்லா விதத்திலும் நம்மை இன்னும் அதிகமாய் ஒருபடி ஆசீர்வாதத்திலே கூட்டி கொடுக்கிற வருஷமாக இருக்கட்டும். அப்படியாக ஆண்டவர் நம்முடைய பாதையை அதிக அதிகமாக பிரகாசிக்க பண்ணுவாராக. ஆமென்.